அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கரெக்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமாவாசையாக இருக்கிறதுனால அமாவாசை அன்று செய்யக்கூடிய நிறைய விதமான பரிகாரங்கள் குறித்து தொடர்ச்சியாக நம்ம சேனலில் போட்டுகிட்டே இருக்கிறேன். அதில் எல்லாமே வந்து நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. எது வந்து உங்களால் செய்ய முடியுமோ, செய்வதற்கு வாய்ப்பு அமையுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவு வந்து ஒரு அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஏன்னா நம்மள நிறைய பேர்த்துக்கு தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து இருக்கும். ஒவ்வொன்று பார்த்திங்கன்னா நம்மளாலே வந்து சரி பண்ணிட முடியும். ஒரு சிலது பார்த்திங்கன்னா நம்ம கையை மீறி போயிடும். யாராவது ஒருத்தங்க ஒரு உதவி செஞ்சாங்க அப்படிங்கும்போது நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நிலைமையிலலாம் இருப்போம். உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லையே, நேரங்காலமும் உதவ மாட்டேங்குது, பரிகாரமும் கை கொடுக்க மாட்டேங்குது, கடவுளும் நம்மளை கைவிட்டுட்டாரோ அப்படின்னுட்டெல்லாம் நம்ம நினச்சது நடக்காத போது மனசெல்லாம் அப்படி இப்படின்னு யோசிக்க தான் செய்யும். இப்படி நீண்ட நாள் நிறைவேறாத விருப்பங்கள், வேண்டுதல்கள், ஆசைகள் அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி. இப்போ நிறைய பொண்ணு வந்து தேடிட்டே இருக்கீங்க, கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது, குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கீங்க, இன்னும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது, சொந்த வீடு அமைவதற்கான ஒரு யோகமே அமைய மாட்டேங்குது, அப்படியே பார்த்தாலும் இடம் பார்த்தா இடம் வந்து அமைய மாட்டேங்குது, பிடிச்ச இடம் வந்து அதிக விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது, வீடும் அப்படிதான் மனசுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னுட்டு நம்ம எப்படி வித்தியாசமானவங்களோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய விருப்பங்களும் வந்து வித்தியாசமானதாக தான் இருக்கும். அப்படி எப்பேற்பட்ட விருப்பங்களாக இருந்தாலும் சரி, அதை வந்து நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த காரிய சித்தி நேரத்துக்கு உண்டு. சித்தர்களால் கணிக்கப்பட்ட இந்த காரிய சித்தி நேரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சோடசக்கலை நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். நிறைய மார்வாடிகள் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில், அதாவது மிட் நைட்டில் வந்தாலும் சரி, அதிகாலை நேரத்தில் வந்தாலும் சரி, குளிச்சுட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு முழு மனதோட ஒரே மனதோட அவங்க என்ன கோரிக்கை வேணுமோ அதை ஒன்றை மட்டும் முன்னிலைப்படுத்தி வேண்டுவாங்க. அந்த மாதிரி அவங்க வேண்டுனது எல்லாமே வந்து அவங்களுக்கு கிடைக்கவும் செஞ்சிருக்கு. அப்பேற்பட்ட சூட்சுமமான ரகசியமான இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடக்காதான்னு நீங்கள் ஏங்கி தவிச்ச விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு திதி வகையை சார்ந்தது தான். அதாவது பதினாறாவது திதி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐந்து அஞ்சு நொடிகள் தான் இருக்கும். ஆனால் அந்த அஞ்சு நொடிகள் எது அப்படின்னு வந்து நமக்கு தெரியாது. அதனால தான் ரெண்டு மணி நேரமும் ஏதாவது ஒரு கோரிக்கையவே முன் வச்சு நம்ம மனசில் நினச்சிட்டே இருக்குங்கும்போது அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அந்த அஞ்சு நொடிங்கிறது வந்துடும் இல்லையா? அப்போ நம்ம வேண்டுனதும் வந்து நிறைவேறிடும் இல்லையா? அதுக்காக தான் அப்படி வந்து சொல்கிறது.
இது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதி முடிவதற்கு முன்பு ஒரு மணி நேரம், முடிந்ததற்கு பிறகு ஒரு மணி நேரமாக மொத்தம் ரெண்டு மணி நேரம் வந்து வரும். இந்த முறை நமக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை, அதாவது அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்குது. இந்த நாலு டு ஆறுங்கிறது பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நமக்கு இந்த சோடசக்கலை நேரம் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் ஆசாட நவராத்திரியோட முதல் நாளாக வந்து இருக்கு நாளைக்கு. அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் நீங்கள் இந்த நேரத்தை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு சில விஷயங்கள் நடந்திருந்தாலும் நடக்காவிட்டாலும் நாளைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வரக்கூடிய ஆசாட பஞ்சமியில் வரக்கூடிய முதல் நாளில் வரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் வேண்டுனீங்க அப்படிங்கும்போது எப்பேற்பட்ட கஷ்டமான வேண்டுதலாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நடந்தே தீரும். இதில் உங்களுக்கு மாற்று கருத்தே வேண்டாம். இதெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டுலாம் நீங்கள் நினச்சி விஷயமெல்லாம் டக்கு டக்குன்னு வந்துட்டு உங்களுக்கு நடக்கும். முடிஞ்சால் அந்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீண்ட நாள் நிறைவேறாத ஏதாவது ஒரு விருப்பத்தை மட்டும் நீங்கள் முன்னிலை வச்சு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக வந்தது நடக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்துக்கே ஒரு சக்தி உண்டு. அது கூட சேர்ந்து இந்த நேரமும் வரதுனால இன்னும் இது பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி வந்துட்டு வேண்டிக்கோங்க. ஒருவேளை நாளைக்கு சாட்டர்டே தான், அதனால் நாங்கள் கொஞ்சம் தூங்கிடுவோம், குழந்தைங்களுக்கும் ஸ்கூல் லீவு, அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருப்போம், ஆறு மணிக்கு மேலே தான் எழுந்திருப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க, நாங்கள் பீரியட்ஸாக இருக்கிறோம், நாங்கள் வந்து பூஜை அறைக்கு எழுந்தாலுமே போக முடியாதே அப்படின்னு நினைக்கிறவங்க, இன்றைக்கி நாங்கள் வீட்டில் வந்து அசைவம் செஞ்சிட்டோம், நாங்கள் இன்னும் வீடே தொடச்சி விடலை, அப்புறம் எங்கே பூஜை அறைக்கு போகிறது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரும் இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பலன்கள் நிச்சயமாக வந்து கிடைக்கும். இந்த மெத்தடை நீங்கள் பணம் சேருவதற்கு, நிறைவேறாத விருப்பங்கள் நிறைவேற்றுவதற்குன்ட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். சூப்பரான ஒரு மெத்தட் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இரவு தூங்குவதற்கு முன்னாடி இதை நீங்கள் செஞ்சிடுங்க. ஒருவேளை நீங்கள் லேட்டாக எழுந்தீங்கனாலும் இந்த சோடசக்கலை நேரத்தினுடைய பலன்கள் நமக்கு கிடச்சிடணும் இல்லையா? அதனால் தூங்குறதுக்கு முன்னாடி இதை செஞ்சு வச்சுட்டு அதன் பிறகு வந்து தூங்குங்க. ஒரு பியூரான ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடும் இல்லாத நல்ல ஒரு ஒயிட் ஷீட்டை எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு நீங்கள் சதுர வடிவில் ஸ்கொயர் ஷேப்பில் வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. க்ரீன் கலரில் இல்லை அப்படின்னா நீங்கள் ரெட் கலர் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த சிஜில் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது வந்து பணத்திற்குன்ட்டு மட்டும் கிடையாது, எல்லா விதமான கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சிஜில் சிம்பல். இதில் பார்த்தீங்கன்னா மூன்று விதமான முக்கோணங்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த முக்கோணங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். ஒரு முக்கோணத்திற்கே அவ்வளவு சக்தி அப்படிங்கும்போது இந்த இடத்துல மூன்று முக்கோணம் வந்து இருக்கு. மேலும் இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சக்கரம் போன்ற ஒரு அமைப்பு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பணத்தை எந்த அளவுக்கு வேகமாக நம்ம நோக்கி தேடி வர செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு சக்கரத்தை போன்ற வேகத்தோடு இது சுழன்று வர செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால இதை வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்து ஒரு டம்ளரோ இல்லை ஒரு சொம்போ வந்து எடுத்துக்கோங்க. டம்ளராக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கிளாஸ் டம்ளராக எடுத்துக்கிறது நல்லது, அதாவது கண்ணாடியாக எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா கண்ணாடிக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அதை வந்து கிரகிச்சிக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. அது இல்லைங்கும் போது வேணால் நீங்கள் சில்வர் வந்து பயன்படுத்துங்க. இப்போ அதை நல்லா கழுவிட்டு குடிக்கிற தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. பிடிச்சு வச்சுட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய நிறைவேறாத ஏதாவது ஒரு விருப்பம், அது சீக்கிரம் நடக்கணும், இது ஒன்று நடந்தால் போதும் மற்றதெல்லாம் நானே பார்த்துக்குவேன் அப்படின்ட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விருப்பம் நிறைவேறணும் அப்படின்னுட்டு உங்களுடைய வலது கை மோதிர விரலால், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரால் அந்த தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அது எழுதுறது அப்படியே தெரியணுன்ட்டோ இல்லை எழுதுறது மேலே இப்படி எழுதுறமோ அப்படின்ட்டோலாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் வந்து மனசில் நினச்சிட்டு எழுதுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது உங்களுக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும், நம்ம சொல்கிறது எல்லாம் உட்கிரகிச்சிக்கக்கூடிய நீருக்கு தெரியும். அதனால் நீங்கள் வந்துட்டு எழுதிக்கோங்க. பணம் வேண்டும், பணம் ரெண்டு லட்சம் வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் நீங்கள் எழுதுங்க. கடன் தொல்லையாக இருக்குது, கழுத்தை நெரிக்குது அப்படின்றலாம் நீங்கள் எழுத வேணாம். கடன் தீரணும்னா பணம் சேர்ந்தா போதும் இல்லையா, அதனால் வந்துட்டு பாசிட்டிவானதை மட்டும் எழுதுங்க. வேலை வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எழுதுங்க. இப்படி எழுதி முடித்த உடனேயும் இந்த தண்ணீரை உங்களுடைய ரெண்டு கையிலையும் வச்சுட்டு நீங்கள் என்ன வந்து எழுதுனீங்களோ அது நிறைவேறிட்ட மாதிரி அப்படியே வந்து ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணுங்க. நிறைவேறிட்ட எவ்வளோ சந்தோஷப்படுவோம், அந்த சந்தோஷத்தை உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. அதன் பிறகு அந்த பேப்பர் இருக்குது இல்லையா, அந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் வச்சுடுங்க. அதுக்கு மேலே இந்த தண்ணியை வந்து வச்சுடுங்க. தண்ணி வந்து நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம், எந்த தவறும் கிடையாது. பார்த்து கை கால் பட்டு கீழே விழுகாத மாதிரி ஜாக்கிரதையான ஒரு இடத்துல வந்துட்டு வைங்க. நிம்மதியாக படுத்து தூங்குங்க. காலையில் எழுந்த உடனேயும் ப்ரஷ் பண்ணிவிட்டு, இப்போ அந்த சோடசக்கலை நேரம் முடிஞ்சிருந்தாலுமே பரவாயில்ல, நீங்கள் எழுந்த உடனேயும் அந்த தண்ணீரை வந்துட்டு குடிச்சிடுங்க. யார் இந்த பரிகாரத்தை செஞ்சாங்களோ அவங்க தான் வந்துட்டு இந்த தண்ணீரை குடிக்கணும். ஒருவேளை கணவருக்காக நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படிங்கும்போது அவரை வந்து குடிக்க சொல்லுங்கள். அவருக்கு ஏதாவது நல்ல வேலை கிடைக்கணும், இன்னும் வேறு ஏதேனும் அவங்களுக்காக வேண்டியிருந்தீங்கன்னா அவங்கள வந்துட்டு குடிக்க சொல்லுங்கள். குழந்தைங்களுக்காக வேண்டியிருந்தீங்கன்னா குழந்தைங்கள வந்து குடிக்க சொல்லுங்கள். உங்களுக்காக வேண்டியிருந்தீங்கன்னா நீங்கள் மட்டும் குடிச்சிங்க அப்படின்னாவே போதும். அடுத்து இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு எடுத்து உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ இல்லை கபோர்ட்லேயோ வந்துட்டு வச்சுக்கோங்க. இதன் மூலமாக நீங்கள் எண்ணியதெல்லாம் நிறைவேறும், பண வரவும் வந்து அதிகரிக்கும். எத்தனை நாள் இந்த பேப்பர் வச்சுருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது கசங்கிடுச்சு கிழிஞ்சிடுச்சு அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் வந்து வச்சுருக்கலாம். அதன் பிறகு இதை நீங்கள் எரித்து சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுறலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.